வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் தமிழ் சமூகம் சேனல். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற நகரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்தியிலலாம் காட்டுத்தீ வந்து வேகமாக பரவியிருக்கு அப்படின்ட்டு. இந்த காட்டுத்தீனால் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு சதுர கிலோமீட்டருக்கு மேலே இந்த காட்டுத்தீ பரவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாயிரம் கட்டடம் சேதமாயிருக்கு. இரநூறு பில்லியன் டாலர் பொருள் பொருள் சேதம் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த பாதிப்பு எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலநிலை மாற்றம் ஒரு காரணமாக அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக காலநிலை மாற்றமும் ஒரு காரணம் தான். ஆனால் இதை பற்றி நான் நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா, காட்டுத்தீ எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சாண்டா அனா அப்படிங்கிற ஒரு வகையான புயல் காற்று வீசுறதுனால தான் இந்த காட்டுத்தீ வந்து பரவி இருக்குது அப்படின்றாங்க. இந்த சாண்டா அனா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையை நோக்கி வீசக்கூடிய ஒரு வகை புயல் காற்று. இது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் மணிக்கு நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வீசுனதுனால தான் காட்டுத்தீ வந்து வேகமாக பரவி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நேச்சர், அதாவது சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னல்ஸ், அதாவது ரிசர்ச் சம்மந்தமாக ஆய்வு பண்ணுற ஒரு கட்டுரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நேச்சர் அப்படிங்கிற ஜேர்னல்ஸில் இந்த சாண்டானா அப்படிங்கிற தரவுகள் வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தோரு வருஷம் எழுபத்தோரு வருஷத்துக்கான இந்த சாண்டானா புயலை பற்றி ஒரு தரவுகள் வெளியிட்டிருக்காங்க. அந்த தரவுகளில் பார்த்திங்கன்னா இந்த சாண்டானா புயல் வந்து மாறி மாறி நடந்திருக்கு ஒவ்வொரு காலகட்டத்துலேயும், எல்லா மாதத்துலேயுமே நடந்திருக்குது. ஆனால் அதிகமாக பார்த்திங்கன்னா ஜனவரி டிசம்பர் மாதத்தில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த ஆய்வு கட்டுரையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்தில் ஏன் அதிகமாக நிகழுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா ஜனவரி டிசம்பரில் குளிர்காலம் தான். குளிர்காலத்தில் அதிகமாக வந்து இந்த புயல், அதாவது இந்த காட்டுத்தீ வந்து நடக்காது. ஏன்னா காத் காற்றுல பார்த்திங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது எப்படி வந்து இந்த மாதிரி புயல் இது இந்த மாதிரி காட்டுத்தீ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சாண்டானா அப்படிங்கிற புயல்னால தான் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து இதுக்கு முக்கிய காரணம் வந்து வெப்பநிலை உயர்ந்திருக்கு. அதாவது உலகளாவிய அளவில் சராசரி வெப்பநிலை வந்து one point five degree Celsius வந்து உயர்ந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ரிசர்ச் ஆய்வு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் one point five degree Celsius வந்து உலகளாவிய அளவில் வெப்பநிலை வந்து உயர்ந்திருக்கு. முக்கியமாக வெப்பநிலை வந்து உயருது அப்படிங்கிறத ஒரு முக்கிய காரணம். காலநிலை மாற்றம் வந்து மாறி இருக்குது. இப்போ நார்மலாகவே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அடிக்கடி பார்த்திங்கன்னா மழை திடீர்னு பெய்யறதும் திடீர்னு வந்து அதிகமாக வெப்பமாக இருக்கிறதும் நம்ம பார்த்தது தான். இப்போ சமீப காலமாக ஒரு அஞ்சாறு வருஷமாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து ஹைட்ரோ கிளைமேட்டிக் வோலட்டிலிட்டி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி மாறி மாறி மழை பெய்யறதும் மாறி மாறி திடீர்னு வந்து மழை பெய்யறதும் திடீர்னு வந்து வெப்பமாகிறது, அந்த நேம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நேமில் ஹைட்ரோ கிளைமேட்டிக் வாலட்டிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வந்து நம்ம அந்த நேமில் நம்ம வந்து அழைக்கிறோம். இது எதனால் அப்படின்னா முக்கியமாக காலநிலை மாற்றம் தான். காலநிலை மாற்றம் ஏற்படுது எதனால் அப்படின்னா, நம்மளால் தான், மனிதர்களால் தான் காலநிலை மாற்றம் ஏற்படுது. நம்ம வந்து சுற்றுப்புறச் சூழலையும் இயற்கையையும் நம்ம எந்த அளவுக்கு போற்றி பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு இயற்கை வந்து நம்மளை எதுவும் செய்யாது. நம்ம இயற்கையை என்றைக்கு நம்ம வந்து மதிக்காமல் நடந்தோமோ அல்லது இயற்கையை நம்ம பாதுகாக்காமல் விட்டோமோ அப்போலேருந்து இந்த காலநிலை மாற்றமும் சரி, மழைப்பொழிவும் சரி, வெப்பமும் சரி மாறி மாறி நடக்குது. நம்ம என்ன எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு அமெரிக்காவில் நடக்குது அப்படின்ட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது. ஃப்யூச்சரில் வந்து நம்ம இந்தியாவிலையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா நம்ம பகுதியிலையும் காட்டுத்தீ வந்து நடந்திருக்குது. முக்கியமாக இந்த காட்டுத்தீ நடந்தது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு காலகட்டத்தில் அதிகமாக மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால அந்த தாவரங்கள் மரங்கள்லாம் அதிகமாக வளர்ந்ததும் ஒரு காரணம். அது வளர்ந்ததுனால காட்டுத்தீ லேசாக ஏற்பட்டவுடனே அந்த மரங்கள் அதிகமாக வளர்ந்ததுனால மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. சரி, இந்த ஆய்வுகள் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இயற்கையையும் சுற்றுப்புறச் சூழலையும் மதிக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். வீடியோவை ரொம்ப பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள் நமது தமிழ் சமூகம் சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.